வசனம் முழுக்க முழுக்க அவரை நம்பி வந்த உனக்கு ஏ டு இசட் கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார். நீ இப்படி வாழ்ந்தா தான் என் ராஜ்யத்துக்கு வர முடியும்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு, எல்லாத்தையும் வாங்கி பைக்குள்ளே போட்டுக்கிட்டு, எல்லாத்தையும் வாங்கி வயிற்றுல போட்டுக்கிட்டு இன்னும் துணிகரமாய் போய் கொண்டிருக்கிற வாழ்க்கை, துணிகரமாய் பேசி கொண்டிருக்கிற பாவங்கள், துணிகரமாய் செய்து கொண்டிருக்கிறதான அந்தரக பாவங்கள், இவைகள் எல்லாத்தையும் விட்டு மனம் திரும்ப கர்த்தர் இந்த காலை நேரத்தில் உங்களுக்கும் எனக்கும் அறைகூவலிடுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களை என்ன நேசிக்கிறதுனால தான் இன்னும் நம்ம மேல கிருபையா இருக்கிறார். இன்னும் அவருடைய வருகை இன்னும் கொஞ்சம் தாமதித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் விசுவாசியே, கர்த்தருடைய பிள்ளையே, அவர் தாமதிக்கிறார் என்கிற எண்ணுகிறபடி நீங்களும் நானும் அவர் தாமதிக்கிறார் என்று எண்ணாமல் அவருடைய நாள் சமீபமா இருக்கிறது என்பதை அறிந்து அடுத்த நொடி, அடுத்த இமைப்பொழுது இயேசு கிறிஸ்து இந்த பூமியை வந்து சந்தித்து நியாயம் விசாரிக்க வருவாரானால், அல்லது அவருடைய இரண்டாவது வருகை இருக்குமானால், அவருடைய வருகையிலே நான் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஆயத்தமா இருக்கணும். அதுதான் சபையினுடைய ஒரு ஆசையா இருக்கணும். அதுதான் ஒரு விசுவாசியினுடைய அழகா இருக்கணும். இன்னைக்கு எத்தனை மனஸ்தாபங்கள் பாருங்க, எத்தனை வருத்தங்கள் பாருங்க, ஒரே குடும்பத்துக்குள்ள எத்தனை மனக்லேசங்கள் பாருங்க. ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் எப்படி எழும்பி நின்று பேசிக்கொள்ளாத முரட்டாட்டமான குணங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறதை பாருங்கள் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். அல்லேலூயா. இதை நேசிட்டு இருக்க நேரம் இல்லை, இதை யோசிச்சுட்டு இருக்க நேரம் இல்லை, இதை பேசிட்டு இருக்கிற நேரம் இல்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தரிடத்துல ஐக்கியப்பட்டு ஆண்டவருடைய பிரசன்னத்துல வாழுகிற பிள்ளைகளா இருக்கணும். அல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள் என்று யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனமே, ஏன் உங்களுக்கு ஆபத்து வந்தது? ஏன் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாமல் போனது? ஏன் உங்களுடைய வாழ்க்கையில குறைவு வந்தது? ஏனென்றால் நீங்கள் தேவனை விட்டு தூரம் போய்விட்டீர்கள். நீங்கள் தேவனுடைய சமூகத்தை நேசிப்பதை விட்டு பின்வாங்கி போய்விட்டீர்கள். அதனால தான் யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள். எதிலே மனம் திரும்ப வேண்டும்? கர்த்தரை சேவிப்பதிலே மனம் திரும்ப வேண்டும். கர்த்தரை தேடுவதிலே மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. நம்ம பேசுற பேச்சில மனம் திரும்பணும். ஆமென் சொல்லுங்க. நான் என்ன பேசிட்டேன் அப்படி? அல்லேலூயா. வேதத்துல ஒரு வசனம் இருக்குது, ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தை என்ன பண்ணக்கூடாது, நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத எதையும் நம்ம பேசக்கூடாது. ஒரு வார்த்தை பேசினா இது ஏசப்பாவுக்கு பிரியமான்னு பார்க்கணும், இதுல என் ஆண்டவர் மகிமைப்படுவாரான்னு பார்க்கணும். அல்லேலூயா. ரெண்டகத்தை உண்டு பண்ணுகிற பேச்சுகள், ஸ்தோத்திரம், பிரிவினையை ஏற்படுத்துகிறதான காரியங்கள், இவைகள் எல்லாம் விசுவாசிகளுக்கு அழகு கிடையாது. அல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா வேத வசனம் சொல்லுகிறது, வாசிக்கலாம். ஸ்தோத்திரம். யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது